வணக்கம், welcome to Mom's Nest. இன்றைக்கி கிருத்திகை இல்லையா, அதனால தான் இந்த ஷட்கோண கோலம். சாமிக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. அதனால் இன்றைக்கி முருகருக்கு மட்டுமாவது கிருத்திகைன்றதுனால அபிஷேகம் பண்ணிடலான்னு மஞ்சளும் பன்னீரும் அபிஷேக பொடியும் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ தான் நேர்மையாக இருந்தாலும் நல்ல வார்த்தைகளை பேசினாலும் நமக்குன்னு சில பேர் ஆப்போசிட்டில் நிற்க தான் செய்வாங்க, நமக்கு வெளியில் சுற்றி இருக்க இடத்துல. அதே மாதிரி நமக்கு உள்ளுக்குள்ளே நம்ம எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் நமக்குள்ளே சில பகைவர்கள் இருந்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம மேக்ஸிமம் அதை கண்ட்ரோல் பண்ணி வைக்க பார்ப்போம். பட் நம்மளை மீறி சில நேரத்தில் வெளிப்பட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சமயங்களில் நம்மளை காத்து நமக்கு துணையாக நிற்கக்கூடியது தான் வேல்மாறல். இன்றைக்கி ஒரு வேல்மாறல் பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். 12 முறை திருத்தணில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு சொல்லணும்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கு அடுத்த பாடல் பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இந்த பாடலை சொன்ன பிறகு திரும்பவும் திருத்தணில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்ற வரிகளை சொல்லணும். இந்த பாடலோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு உயிர் உலகத்தில் புதுசாக பிறக்குது. அந்த உயிருக்கு அது உயிரை காப்பாற்றுறதுக்கும் அந்த உயிரோட உடலை வளர்க்குறதுக்கும் தாய்ப்பால் ரொம்ப முக்கியமானது. அந்த தாய்ப்பாலை சுரக்கக்கூடிய மார்பகங்களை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த தாயானவள் ரொம்ப ரொம்ப உயர்ந்தவள். தாய்ப்பால் உடலையும் உயிரையும் காக்கிற மாதிரி murugar பெருமானுடைய துணைவியார் வள்ளி தேவியார் அவங்க மக்களுக்கெல்லாம் ஞானப்பால் கொடுக்கறதுக்காக அவங்களுடைய தனங்களானது ஞானப்பால் நிரம்பி பருத்ததாக இருக்குது. அந்த ஞானப்பால் ததும்பிய மார்பகங்களை பெற்றிருக்கிறதுனால அவங்களோட இடை ரொம்ப சிறுத்து போயிருக்கு.
தாய்ப்பால் உடலையும் உயிரையும் முருகன் பெருமானுடைய
இது நம்ம வாழ்வியலில் என்ன தத்துவத்தை சொல்லுது அப்படின்னா, நம்ம அறியாமையினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மன நோய்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பாவ புண்ணியங்கள் இதெல்லாம் வந்து பார்த்து இந்த பாவங்களை எல்லாம் சரி செய்யக்கூடிய ஞானத்தை அருளக்கூடிய ஞானப்பாலை நம்மளுக்கு அளித்து அந்த ஞானத்தினால உருவாகக்கூடிய நல்ல ஒரு மனநிலையை கொண்டு நம்மளோட அறியாமையை நீக்கி நம்மளுடைய பாவங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுத்து போகக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அன்னையோட சிறுத்த இடை அப்படின்ற வரிகள் நம்மளுக்கு விளக்குது.
தாய்ப்பால் கொடுக்கறதுக்காக தனங்கள் வந்து ஞானப்பால் இருக்கு.
கருத்த குழல் அப்படிங்கிறது நம்மளுடைய பாவங்களெல்லாம் மறைக்கக்கூடியது. அதாவது அந்த இருளில் நம்மளோட பாவங்கள்லாம் மறைஞ்சு போயிடும் அன்னையோட கூந்தல் இருளில். அதே மாதிரி வெளுத்த நகை, ஒரு முத்து பற்கள் போன்ற வெளுத்த நகை வந்து என்ன கொடுக்குதுன்னா நமக்கு நல்ல சிறந்த ஒரு ஞானத்தினால் வரக்கூடிய பிரகாசத்தை குறிக்குது. murugar வந்து எந்த அளவுக்கு ஒரு வீரமான கடவுள், ரொம்ப கருணை மிகுந்த கடவுள். அவரோட மனைவியார் எப்படி இருப்பாங்க, அந்த வீரமிக்க தாயாருடைய கண்கள் பார்த்தீங்கன்னா கருணை ததும்பி வழிஞ்சு நிற்கும். murugar பெருமான் கையில் இருக்கக்கூடிய ஞானவேலானது நம்மளுடைய பாவ வினைகளெல்லாம் அகற்றி ஞானத்தை நமக்கு தரும். murugar பெருமானின் துணைவியார் வள்ளி தேவியார் செய்யக்கூடிய அதே தொழிலை murugar பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலும் செய்யறதுனால அந்த வேலை எவ்வளோ ஆக்ரோஷமானதாக இருந்தாலும் ஒரு ஆயுதமாக இருந்தாலும் அது பக்தர்களுக்கு நம்பி வந்தவங்களுக்கு ரொம்ப கருணை கொடுக்கக்கூடிய ஒரு ஞான வேலாக இருக்குன்றதுனால அந்த வேலை வள்ளி தேவியாருடைய கண்களுக்கு நிகராக சொல்கிறாங்க. அடுத்த பாடல், சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். murugar பெருமானுடைய அருள் எப்படிப்பட்டது, அவருடைய புகழ் எப்படிப்பட்டது அப்படின்றத சொல்கிறது தான் திருப்புகழ். அந்த திருப்புகழை எவர் ஒருவர் தினந்தோறும் அவரோட மனசார சொல்கிறாங்களோ அவருக்கு எதிரில் இருக்கக்கூடிய, அவருக்கு எதிராக வரக்கூடிய எப்பேற்பட்ட பகையாக இருந்தாலும் murugar பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலானது அந்த பகைக்கு எதிராக நின்று murugar பெருமானுடைய திருவடிகளே சரணம்னு சரணாகதி அடைஞ்ச அந்த பக்தர்களை காத்து அருள் புரியக்கூடிய அந்த வேல் அந்த பகைவர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டும். இந்த பாடலை சொன்ன பிறகு திரும்பவும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் வரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்ற வரிகளை சொல்லணும். பூஜை முடிஞ்சது. இனி வீட்டில் சமையல் வேலையை ஆரம்பிக்கணும். குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், நானும் ஆஃபீஸ் கிளம்பணும்.
சொல்றது தான் திருப்புகழ்.
பச்சை சுண்டக்காய் வாங்கி வச்சுருக்கேன். அதை சுத்தம் பண்ணி இன்றைக்கி சுண்டக்காய் காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். ஒரு கத்திரிக்காய் இருக்குது, அந்த கத்திரிக்காவும் அதில் சேர்த்து தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். இதுக்கு கூட பொரியலுக்கு சொரக்காய் நேற்று சமைச்சிருந்தோம் இல்லையா, அதில் பாதி சொரக்காய் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் இன்றைக்கி பொரியலாக பண்ண போகிறேன். தேங்காய் மட்டும் போட்டு பொரியலாக பண்ண போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி பண்ணிவிட்டு அந்த காரக்குழம்பே தான் கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்க போகிறோம். கூடவே கியூக்கம்பர் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்கூல் லஞ்சுக்கும் இதே தான் கொடுத்து விட போகிறோம். இன்றைக்கி ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கு சாமிக்கு படைச்சோம் இல்லையா, அந்த ஆப்பிளை தான் கட் பண்ணி கொடுக்க போகிறேன்.
இந்த பாடலை சொன்ன பிறகு திரும்பவும் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு.
இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையும் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. பாய்.